Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் Disney plus Hotstar.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
கும்பராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னா முதல் விஷயம், யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்குலாம் குழந்தையாகும், வித் ட்ரீட்மெண்ட்டோட ஆகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் முக்கியம். அதுல சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. எண்ணங்கள்லாம் கொஞ்சம் விபரீதமா வரும்.
குடும்பத்திலேயே வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. சில மாற்றங்கள்லாம் பண்ணுவீங்க, அது ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல மற்றவர்கள் ஏதாவது பேசினா இரிட்டேட் ஆகிற மாதிரி தெரியும்.
சார், உங்க வீட்டில் அஞ்சு கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல உட்கார்றாங்க. புதிய தொழில் வேண்டாம். தயவு செஞ்சு இந்த டைம்ல உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உற்றார் உறவினர் நட்பு வகையில மிக கவனமாக இருக்கணும். புதிய வட்டங்கள், புதிய நட்பு பாதைகள் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
மயக்கம் உங்களுக்கு வந்தால் பரவாயில்ல, மற்றவங்க மேலே மயக்கம் வந்தால் பிரச்சனை. மீன ராசிக்காரங்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்க தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். தொழில் இல்லாத கஷ்டப்படுறவங்க, படிப்பு இல்லாத கஷ்டப்படுறவங்க, படிப்பு தடையானவங்க, உத்தியோகம் தடையானவங்களுக்கு மீனத்திற்கு அனுகூலம் காணப்படும்.
கும்பராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னா முதல் விஷயம், யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்குலாம் குழந்தையாகும், வித் ட்ரீட்மெண்ட்டோட ஆகும். ஃபேமிலியில அந்யோன்யம்ங்கிறது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் முக்கியம். அதுல சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. ஒரு சில பேர் வந்து வீட்டில் விட்டு பிரியிற மாதிரி நிலைமை வரலாம். ஒரு சில பேர் ஒரு வருஷத்துக்கு மட்டும் பிரியிற மாதிரி நடக்கலாம். இல்லை வேலை நிமித்தமான பிரிவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வயிறு பகுதிகளை கவனமா இருக்கணும். எண்ணங்கள்லாம் கொஞ்சம் விபரீதமாக வரும். நம்ம ஏன் வந்து அவங்கள போய் எதிர்க்கக்கூடாது, நம்ம ஏன் அவங்கள வந்து எதிர்த்து பேசக்கூடாது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரச்சே அது பிரச்சனை. அதே மாதிரி தேவையில்லாத உறவுகள் அதையுமே கட் பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, உங்கள் லைஃப்ல ஒரு பெரிய பணத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான டைமிங். லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து சனி கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிடுது அப்படின்னாவே நீங்க எஃபெக்ட் ஆகிறதோட மற்றவங்கள தான் எஃபெக்ட் பண்ணுவீங்க. அதனால கும்பம் இருக்கக்கூடிய வீட்டில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது. நிறைய பேருடைய லைஃப் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். நிறைய பேர் ரத்த கோளாறு, குழாய் அடைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடைப்பு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு முறை முடியும் பொழுது கும்பகோணத்துல சாரங்கபாணி திருக்கோவில் இருக்கு, அங்க போய் வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். யதார்த்தமாக ஒருத்தர் வந்து தூண்டி விட்டு இதை பேசு அப்படின்னு சொன்னால் அதை பேசிடக்கூடாது. நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தப்பாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நிறைய இருந்துட்டு. குடும்பத்திலேயே வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. சில மாற்றங்கள்லாம் பண்ணுவீங்க, அது ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். கோபத்தை தூண்டுற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். அப்பப்போ தோல் சம்பந்தமான உபாதைகள் நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல மற்றவர்கள் ஏதாவது பேசினா இரிட்டேட் ஆகிற மாதிரி தெரியும். ஏன்ப்பா பேசுகிறேன், நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு பல நேரங்களில் மற்றவங்ககிட்ட எடுத்து நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக உண்டு.
இட மாற்றத்தில் ஒரு மன திருப்தி ஆவீங்க. குழந்தைகள் மூலமாக அவங்க வாங்குற அவார்டு, அவங்க வாங்குற ரிவார்டு, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பேர் கிடச்சிச்சுப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு தெய்வீக வழிபாடு, சித்தர்கள் கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடாக அமையும்.
கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மத்தை விட்டு சனி விலகுனதே பெரிய விஷயங்க. குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பாத சனியாக இவருக்கு வரும்போது கொஞ்சம் இரவு பயணத்தை கவனமாக இருக்கிறது நல்லது. இரவில் யார் பலம், பகலில் யார் பலம் அப்படிங்கிறது பார்க்கணும். அப்படி யாருக்கெல்லாம் விபத்து ஏற்படும்னு பார்க்கணும். காலில் அடிபடாமல் பார்த்துங்க. இந்த வியாபாரம் தொழிலில் வந்து எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் அதெல்லாம் வேண்டாம். இருக்கிறத உருட்டிக்கிட்டு போங்க. ப்ரமோஷன் வரல பரவாயில்ல, எதுவும் லூஸ் டாக் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு ஆஃபீஸில் அவரை பற்றி இவரை பற்றி எதுவும் பேசாதீங்க. இந்த வருஷம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இருக்கிற தொழிலை பார்த்துக்கிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கணும். நல்லா தூங்குங்க. நீங்களா சிந்தனையை வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் சனீஸ்வரருக்கு தீபம் போட்டுவாங்க. இது மனோ தைரியமும் மன நிம்மதியும் உங்களுக்கு தரும். மொத்தத்தில் இந்த வருஷம் நிதானமாக இருந்தால் வெற்றி உங்களுக்குத்தான். வாழ்க வளமுடன். All the best.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வயிறில் இருக்கிற உறுப்புகள் கவனமாக பார்த்துக்கணும். குடிகாரர்களுக்கு தான் பிரச்சனை வரும்னு இல்லை, டிப்ரெஷனாகவே யோசிச்சுனே இருக்கிறனால வயிறில் தொந்தரவு அதிகமாகிடும். வயிறு சம்பந்தப்பட்ட லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் அதீத கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லதெல்லாம் நடக்கும். பிள்ளைகள் குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை தீந்துரும். ரொம்ப நாளாக உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருந்த நட்பு விஷயத்திலே உறவு விஷயத்திலே இருந்த பிரச்சனை தீந்துரும். ஆச்சரியமாக இருக்கும். குறிப்பாக முதலீடு அதிகமாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள். அதெல்லாம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெரியவர்கள் பூர்வீக சொத்தில் இருந்த பாதிப்பு படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். தந்தை வழி உறவுகள் மூலியமாக அதிகம் ஆதாயம் பெறுவீர்கள். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரைக்கும் சிறிது கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, உறவினர் தலையீடு, பிறர் தலையீடு மட்டும் அனுமதிக்காதீங்க. உங்களுக்குள்ள பேசி எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர் ஆகிடும். கும்பராசிக்காரர்களுக்கு தேகாரோக்கியத்தில் வயிறு மன அழுத்தம் பார்த்து கொண்டீர்கள் என்றால் மற்ற விஷயமெல்லாம் கிரகங்கள் பார்த்துக்கொள்ளும். அந்த அளவுக்கு நல்லது தரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
மீன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட மார்ச்லேருந்து மே வரைக்குமே ஐந்து கிரக சேர்க்கை ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கு இருக்க போகுது.
இதில் உங்களுடைய வீடும் சரி நீங்களும் சரி ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத எண்ணங்கள், கோவப்படுத்துகிற மாதிரி பேசுறது, இல்லைன்னா சண்டைகள் தூண்டுற மாதிரி விஷயங்கள், இல்லைன்னா சண்டைக்கு ஆளாக இருக்கக்கூடிய நிலைமையே நீங்கள் தான் இருக்கலாம். அதனால் உங்கள் மண்டை உழுலாம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து ஸ்ரீரங்கத்தில் முனி இந்திர தீர்த்தர் அப்படின்னு சொல்லுவோம், அவரோட சுவாமிஜியோடைய சன்னிதானம் இருக்குது. அங்கே போய் நெய்யை தானம் பண்ணுறது, நெய் விளக்கு ஏற்றுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, குருவுடைய பார்வைங்கிறது மறைவு ஸ்தானங்கள்ல படும் பொழுது பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலகிறது தெரியும். ஆனால் யார் சொன்ன பேச்சும் கேட்டு நம்ம தப்பான விஷயங்கள்ல இறங்குறது, நம்ம ப்ரெஷருக்கு உள்ளாகிறது, இதெல்லாம் வேண்டியதே கிடையாது. ஹெல்த்தை பார்த்துங்க, மற்ற எந்த ஒரு விஷயமே பாதிப்புகள் கொடுக்காது. நிறைய விஷயங்கள்ல கன்ஃபியூஷன் இருந்தாலும் மற்றவங்களை கேட்டு நம்ம அதோட ரியாக்ஷன் பண்ணுறது, அதுனா நாலு பேர் அட்வைஸை கேட்டு பண்ணுறது, அப்போ தான் கரெக்டான விஷயங்கள் நடக்கும். மீனத்துக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது, தைரியமாக இருக்கும்.
Galatta நேயர்கள் வந்து என்னோட ராசி எப்படி இருக்குது, அப்பாடா இந்த ராசி என்னோட ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பான பலன். அது பன்னெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு சார், இனி அஞ்சு கிரகம் வந்தாலும் சரி ஏழு கிரகம் வந்தாலும் சரி, ஏன்னா மனுஷனுக்கு புதுசாக இருந்தால் பரவாயில்ல, பட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால் ஏழரை சனி, எட்டரை சனி, ஒம்போதரை சனி வரைக்கும் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி அவர்களுக்கு தோணல்கள் இருக்கும். ஆனால் பெருசாக பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் இறைவனுடைய அனுகிரகத்தினால. தாயார், இடம், வீடு, பொருள், சேமிப்பு, முன்னேற்றம் இது எல்லாத்துலேயும் நல்லாயிருக்கும். கடன் விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரியறதில்ல சார், தானாக ஓடுது, தானாக எல்லா காரியமும் நடக்குதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்ல இருந்துட்டு இருப்பீங்க. ரொம்ப கவனமாக பேசணும். இடம், பொருள், அதுக்கு சூழ்நிலை தெரிந்து அதுக்கப்புறம் பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லேர்ன், ஏர்ன், ஸ்டடி, ஸ்டடி இந்த விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த வருஷம் திருச்செந்தூர் வழிபாடு உங்களுக்கு மேன்மேலும் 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 வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக அமையும் மீனராசி அன்பர்களுக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் சார்? உங்கள் வீட்டில் அஞ்சு கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல உட்கார்றாங்க. ஒன்பதுல அஞ்சு கிரகங்கள் உட்கார்ந்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. போதாருக்கு உங்களுக்கு ஜென்மச்சனி வேற. புதிய தொழில் வேண்டாம். நான் எக்ஸ்டென்ஷனோ எக்ஸ்பேன்ஷனோ நான் கொஞ்சம் கடன் வாங்கி ஏதாவது ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும் சார், பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு கிடைக்கும்ல, அந்த கடனை எப்படி அடைப்பேன் நான், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாமா அப்படின்னு நீங்கள் நினச்சி தயவு செஞ்சு இந்த டைமில் உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறத உருட்டிக்கிட்டு போங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடிப்படை பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. சாப்பிட சாப்பாடு, கட்டிக்க துணி, இருக்க வேண்டிய இடம், இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் உற்றார் உறவினர் நட்பு வகையில் மிக கவனமாக இருக்கணும். புதிய வட்டங்கள், புதிய நட்பு பாதைகள் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. வேற்றுமொழி இனத்தவர்களால் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்காதீங்க. முடிஞ்சா வெளிநாடு கிளம்பிருங்க, இல்லை வெளி மாநிலம் போங்க. ஆத்மகாரகன் சூரியனை வழிபடுங்க, மனோ தைரியம் வரும். வாழ்க வளமுடன். All the best.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கழுத்து முதுகு மயக்கம், மயக்கம் உங்களுக்கு வந்தால் பரவாயில்ல, மற்றவங்க மேலே மயக்கம் வந்தால் பிரச்சனை ஆகிடும். மீன ராசிக்காரங்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்க தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் செய்வது மீனத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். சுபவிரய பிராப்தம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த அஞ்சு கிரக சேர்க்கை எல்லாமே இருந்தாலும் ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சந்தோஷமா இருக்கலாம் அதில். ஸோ தொழில் வந்துட்டாவே ஒரு நிம்மதி வந்துடும். தொழில் இல்லாத கஷ்டப்படுறவங்க, படிப்பு இல்லாத கஷ்டப்படுறவங்க, படிப்பு தடையானவங்க, உத்தியோகம் தடையானவங்களுக்கு மீனத்திற்கு அனுகூலம் காணப்படும். தெய்வீக வழிபாடு அதிகமாக செய்வீங்க. கோயில் திருப்பணிகள், பெரிய மகான்களை தரிசிக்கக்கூடிய பிராப்தமெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படுவது தான் ஆச்சரியமாக இருக்கும். பாஸ்போர்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கே காணாதெல்லாம் அமைச்சிருப்பீங்க. நம்ம வாழ்க்கையில் பாஸ்போர்ட்டே கிடையாது, லோக்கல் ஃப்ளைட்டே கிடையாதுன்ற அளவுக்கு இருப்பீங்க. ஸோ அதிகமான ட்ராவல் பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நீங்கள் கடைசி ராசிக்காரர்கள் என்று வருத்தப்பட வேண்டாம். சந்தோஷத்தில் முதல் ராசிக்காரர்களாக வரக்கூடிய காலகட்டம்.
Galatta வின் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நிகழ்வுல பங்கெடுத்துட்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மற்றவர்களுடைய வாழ்க்கைக்காக பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்றத நாங்க நம்புறோம். நன்றி.
Sunland ல சமைச்சா சக்தி தானா வரும்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் Disney plus Hotstar.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.